எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ரிஷபராசியில் பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா உறுதியான பொறுமைசாலி, கலை அழகை வந்து மிக அழகா நேசிப்பவர்கள். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படியெல்லாம் அமையும் அப்படிங்கிற வகையில நமக்கு விளக்கம் தர வருகை தரும் ஜோதிட ஆதித்யா திருமதி திவ்யதர்ஷினி எல்ஜி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா.
ஒரு சிறந்த ஜோதிடரை வந்து சந்திக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஜோதிடம்ங்கிறது வந்து இப்போ சமீப காலகட்டத்தில் இந்த 2020க்கு பிறகு ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கேள்வி உண்டு.
ஆமாங்க ஐயா.
ஸோ வந்து எப்படின்னா இப்போ அந்த ஜோதிடத்தை தேடி நிறைய எல்லா துறையில் இருக்கிறவங்க, ஒரு இப்போ பர்டிகுலராக இல்லை, வேலை வெட்டி இல்லாதவங்க இல்லை, எல்லா துறையில் இருக்கிறவங்க ஈடுபட்டிருக்காங்க. உலகம் பூராவே இப்போ ஆன்லைன் மூலமா பண்ணி உலகம் பூரா இருக்கிறவங்களே வந்து ஜோதிடத்தை வந்து கற்றுட்டு கொண்டிருக்காங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
அதுவும் எல்லா துறையில் இருக்கிறவங்க பர்டிகுலர் நம்ம இந்த துறை மட்டும் சொல்ல முடியாது. ஜோதிடம்ங்கிறது அந்த அளவுக்கு போயிடுது, அப்படி அந்த அளவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட துறையில வந்து நீங்க வந்து கலந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது காலச்சக்கரப்படி ரெண்டாம் இடமான ஒரு பெண் ராசிலேயே நீங்க பேசுறது ரொம்ப பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாங்க. திவ்ய தர்ஷினி அப்படிங்கிற ஜோதிடத்துல நல்லா குறிப்பிட்ட காலமா இருந்தாலும் ஒரு சிறந்த முறையில் பேசக்கூடிய அறிவு, கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உங்களை வந்து இந்த ரிஷபராசியில பேசுறதுக்கு வர சொன்னதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரிஷபராசியுடைய பலன்களை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு அருமையான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஐயா என்னை பத்தி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் கூட இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி வாயிலா சொல்ல வேண்டிய விஷயம் என்னங்கன்னா, இந்த குறுகிய காலகட்டம் அப்படிங்கறதுல கூட மிகச்சிறந்த ஒரு முயற்சியை என்ன செய்ய வச்சு அதுக்கு ஊக்குவிச்சது மருதமலை குருஜி ஐயா தான். ஒரு பிரதான குரு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிடத்தில் பல குருக்கள் இருந்தாலும் கூட பிரதான குரு அப்படின்னா அது நம்மளுடைய மருதமலை குருஜி ஐயா தான். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் வாழ்த்தை நான் மருதமலை குருஜி ஐயாவுக்கு இந்த நிகழ்ச்சி மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கு ஐயா.
ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. இப்போ நம்ம நேயர்கள், rajanilai tv நேயர்கள் அனைவருக்குமே முதலில் இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே இந்த புத்தாண்டு சீரும் சிறப்புமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நிகழ்ச்சியில சிறப்பான முறையில தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில தொகுத்து கொண்டு போயிட்டு இருக்க தொகுப்பாளர்கள், அப்புறம் ஒளிப்பதிவாளர்கள், இந்த நிகழ்ச்சியை அனைத்து வகையிலையுமே பாத்தீங்கன்னா ஊடகம் வழியா Facebook, YouTube, TV மூலியமா பார்த்திருக்க, ஆப் மூலியமா பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போறது ரிஷபராசி. ஆஸ் யூஸ்வல் ரிஷபராசினாலே ஒரு கலகலப்புங்க.
எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட, ஒரு ரசிக்கக்கூடிய தன்மையோட, கலைநயத்தோட இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ். அவங்களுடைய எக்ஸ்பிரஷனே பாத்தீங்கன்னா எடுத்ததுமே வந்து ஒரு விஷயத்த உணர்வு பூர்வமா அணுகக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எல்லாரும் மாதிரியும் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டான. சுக்கிரன் பாத்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற இவங்களும் பாத்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான விஷயங்களை செய்யறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. இந்த ராசியுடைய சின்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாடு. இது எப்படி பண்ணும் பாத்தீங்கன்னா தனக்காக அது எந்த விஷயத்தையுமே செஞ்சுக்காது. ஒரு யார் வளர்த்துறாங்களோ யார் இருக்காங்களோ அவங்களுக்காக கடைசி வரைக்கும் முளைக்கும். அதோட ரத்தத்துல இருந்து வரக்கூடிய அந்த பால் உணவுப் பொருட்கள் ஆனது அது கடைசியா இறந்த அதோடைய தோல் வரைக்குமே பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்காக உதவக்கூடிய ஒரு பெரிய தியாக உள்ளம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தன்னுடைய வாழக்கூடிய வாழ்க்கையானது இந்த நெறிமுறைப்படிதான் அமையணும்னு அவங்களே அவங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு வச்சிருப்பாங்க. அதுபடிதான் அவங்க போயிட்டு இருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள். ஃபர்ஸ்ட் கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரை இவங்க கிட்ட ஒரு முக்கியமான குணாதிசயம் இருக்கு. ஒரு பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஐடியாலாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில், ஏன்னா ரிஷபராசிக்காரர்களே இந்த வணிகம் செய்யறதுல அதிகம் ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. அதிகப்படியா வீட்டுக்குள்ள நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கவங்க கூட தன்னுடைய நிர்வாகம் சிறப்பா இருக்கணும், குடும்பங்கள் நிறைய இருந்தாலும் கூட தனக்குன்னு அதுல ஒரு ட்ரேட்மார்க் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும். இதுலயே இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப உன்னிப்பா கவனிப்பாங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாம கண்காணிக்கிறது. தொழில்ல இருக்கக்கூடிய விஷயங்கள், அவங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்காங்களோ, ஒரு ஆர்கிடெக்டா இருக்கட்டும் அல்லது ஜோதிடமா இருக்கட்டும், வேற எந்த ஐடி ஃபீல்டா இருக்கட்டும், தான் என்ன செஞ்சிட்டு இருக்கோம், அந்த வேலையில என்னெல்லாம் செஞ்சா அடுத்த லெவல் போக முடியும் அப்படிங்கிற எல்லா நுணுக்கமும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா வெளியே இவங்க கூட எவ்வளவு க்ளோஸா பழகினாலும் அதை சொல்லி தர மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன். கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ஒரு பிராண்டடா வரணும் அப்படிங்கறதுல அடுத்த ஸ்டெப்பு ஒவ்வொரு ஸ்டெப்புமே அவங்க தனித்துவமா தெரிவாங்க. இந்த ரிஷபராசியிலேயே கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது தன்னுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இவங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய பேச்சாற்றனாலையும் தன்னுடைய திறமையினாலையும் ஒரு, ஏன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகம் இல்லையா, அதனால எதிரில இருக்கிறவங்கள ஈஸியா அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த பேச்சு, முகபாவம், இவங்க கிட்ட ஒரு எதிரி போய் சண்டைக்கு போகணும்னா கூட கோவமா போவாங்க. ஆனா அவங்கள பார்க்கும்போது அந்த கோவங்கிறது அப்படியே குறைஞ்சிரும். எதுவா இருந்தாலும் பேச்சுவார்த்தை சமாதானம் மூலியமாகவே தன்னுடைய காரியங்களை ஈஸியா நகர்த்திக்குவாங்க. சண்டைக்கும் போக மாட்டாங்க. ரொம்ப நுணுக்கமான அறிவு இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். மிருகஸ்ரீஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிருகஸ்ரீஷ நட்சத்திரக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்கோபம் அதிகம். அதே சமயம் எதையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆளுமை தன்மை அதிகமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. சரிங்க, எங்களோட குணம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், இந்த தமிழ் புத்தாண்டு எங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறது கேக்குது. ஏன்னா 2025 இந்த வருஷமானது நிறைய ராசிகளுக்கு பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாவே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கடந்த 1.5 வருஷத்துல நிறைய ராசிகள் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த இதுல ஒண்ணு ரிஷபராசி. ஜென்மகுரு வந்ததுல இருந்து இவங்க பட்ட பாடுங்கிறது அளவே இல்லை. ரிஷபராசிக்காரர்கள் தொழிலை பத்தி கடைசியா அந்த லாஸ்ட் ஏப்ரல்ல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழிலை பத்தி கேட்காத நபர்களே இருக்க முடியாது. அது எந்த நட்சத்திரமாக வேணாலும் இருக்கட்டும். என் தொழில் இப்படி இருக்கு, என்னோட வேலையில பிரச்சனை இருக்கு, நான் வேலையை மாத்திடலாமா, என்ன பண்றதுனே தெரியலன்னு கேட்காத ஆட்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஜென்மகுரு இவங்களை பாடா படுத்திட்டாரு. என்னதான் வந்து மத்த கிரகங்கள் இருந்தாலுமே கூட இந்த ஜென்மகுரு வந்த நாள்ல இருந்தே இவங்களுக்கு உண்டான பிரச்சனைகள்லாம் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வம்பு வழக்கு, கடன் ஏற்பட்டது, குடும்பத்துக்கு பாக்குறதுக்கு கூட நேரம் இல்லாம வெளியே ஓடி ஓடி செஞ்சு அந்த யாருக்காக போய் செஞ்சாங்களோ அவங்களாலேயே மரியாதை இல்லாம நிராகரிக்கப்படுறது, அல்லது அந்த இடத்துல இருந்து புறக்கணிக்கப்படுறது, தான் செஞ்ச உழைப்புக்கேத்த ஊதியம் இல்லாம போறது, அதுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாம போறது, இது எல்லாமே ரிஷபராசிக்கு நடந்திருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் பாத்தீங்கன்னா நான் பேசினாலே பிரச்சனை வருதுங்க அப்படின்னு ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கும் கூட நார்மலா இப்ப நல்லபடியா போயிட்டு இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இந்த 1 இயரா பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணி வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஒரு ஹோலா பார்க்க போனோம்னா நான் ரொம்ப தனிமையில இருக்கேங்க அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் கண்டிப்பா ரிஷபராசிக்கு இருக்கு. ஏன் வாழ்றோனே தெரியலன்னு இந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பா அவங்க பல முறை யோசிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஜென்ம குருவானது அவங்கள எவ்வளவுலாம் என்னென்ன விஷயத்துல எல்லாம் வந்து அவங்கள டார்கெட் பண்ண முடியுமோ அந்தந்த விஷயத்துல எல்லாம் டார்கெட் பண்ணி மைனஸ் பண்ணி விட்டுருச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த ஜென்ம குருவானவர் 2ஆம் இடத்துக்கு போறாருங்க. 2, 2, 5, 7, 11ல குரு வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய சிறப்பான விஷயம். இது ஃபர்ஸ்ட் விஷயமே குரு இவங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போறாரு. சனி பகவான் 9, 10க்குரியவர் 11 லாபஸ்தானத்துக்கு வராரு. அடுத்து ராகு 10ஆம் இடத்துக்கு வராரு. கேது 4ஆம் இடத்துக்கு வராரு. இது எல்லாமே ஓவரால் ரிஷபராசிக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டைம்னே சொல்லலாம். ஏன்னா இதை விட ஒரு பெஸ்டான கிரக அமைப்பு அப்படிங்கிறது இன்னொரு டைம் அமையணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு 20 வருஷத்துக்கு மேல ஆகுங்க. ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஃபர்ஸ்ட் என்னங்க கிடைக்கும்? இழந்த சுயமரியாதை திரும்ப கிடைக்குங்க. நீங்க என்னெல்லாம் எதுக்கெல்லாம் எஃபோர்ட் போட்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே வெற்றி அடையும். ஃபேமிலியிலே ஆகட்டும் அல்லது வெளியிலே ஆகட்டும், இது வரைக்கும் என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, என் சைடு இருக்கிற நியாயத்தை யாருமே கேட்க மாட்டேன்றாங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனிமே கேட்பாங்க. இந்த சூழ்நிலையானது உங்களுக்கு வர்ற இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வர்ற சித்திரை கடைசியா குரு பயிற்சி ஆகுறாரு. இந்த நேரத்துல இருந்து உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. குரு பலன் இல்லையே திருமணம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கலாம். ஆனா 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவானவர் குடும்பத்துல சுப நிகழ்ச்சியை கட்டாயமா ஏற்படுத்தி தருவாரு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய 8ஆம் இடத்தையும் அவர் பாக்குறாரு அப்படிங்கறனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும்.
குடும்பத்துல பேச்சுவார்த்தையில இதுல கொஞ்சம் நீங்க வந்து கவனம் செலுத்திக்கணும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானானவர் உங்க தொழில்ல ஒரு மிகப்பெரிய சக்சஸ தர போறாரு. அதனால லாபமும் வரப்போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் வரக்கூடிய அந்த லாபத்தை நீங்க தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் இன்னும் முயற்சி எடுக்கணும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலிக்காக நீங்க கொஞ்சம் டைம் சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா சனிச்சந்திரன் பார்வை, சனி பகவான் சந்திரன் அதாவது ராசியை பாக்குறதுனால வேலை வேலைன்னு வேலைக்காக ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால குடும்பத்தை மறந்துடாதீங்க, ஃபேமிலிக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி கரெக்டா உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கரெக்டா ரன் ஆயிட்டு இருக்கா அப்படிங்கறத நீங்க பாத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். வாகனம் வாங்க போறீங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க, ஒரு வீடு வாங்க போறீங்கன்னா பத்திரப்பதிவுகள் பண்ணும்போது, செக்ல சைன் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மத்த ராசிக்காரர்களும் கவனமா இருக்கணும் தான், ஆனாலும் நீங்க கூடுதல் கவனத்தோட இருக்கணும். கண்டிப்பா இந்த வாட்டி நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன், ஒரு வீடு வாங்கணும் அல்லது ஒரு தொழிலுக்காக ஒரு இடம் வாங்கணும், அல்லது நான் ஒரு கட்டின வீடு ரெண்ட்டுக்கு அதாவது லோன் போட்டு எடுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்தது இருக்கு, நான் ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா மீடியாவுல இருக்கவங்க, film industry, food industry, jewellery shop வச்சிருக்கவங்க, பியூட்டிஷியன் வச்சிருக்கவங்க, என்னோட ஷேர் மார்க்கெட், என்னோட ஒரு பொருளை நான் ஒரு பிராண்டிங் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற எல்லாருக்குமே இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷம். இந்த 2.5 வருஷத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி பகவானுடைய பார்வைங்கிறது சந்திரன் மேல 2.5 வருஷத்துக்கு இருக்க போது, இந்த 2.5 வருஷத்தை ஒரு கடுமையான உழைப்பு மூலியமா நீங்க மேம்படுத்திக்கிட்டீங்க, உங்க உழைப்பை மட்டும் கொடுத்து மேம்படுத்திட்டீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு நீங்க கவலையே பட தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பிசினஸ் ஆனது நல்லபடியா ரன் ஆயிட்டு இருக்கும். நீங்க என்ன தொழில் எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அறிவு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா உங்களை நோக்கி கிடைச்சே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அதே மாதிரி தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒண்ணா இருக்கு. வாகனங்கள் வாங்குறீங்க, டிரைவ் பண்றீங்க அப்படின்னா டிரைவிங்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய வாகனங்களை சின்ன சின்ன வாகன கோளாறுகள் ஏற்பட்டு மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க ரொம்ப வருஷமா நான் ட்ரீட்மெண்ட்காக போயிட்டு இருக்கேங்க, இந்த உடம்பு வந்து எனக்கு சரியா ஆக மாட்டேங்குது, இந்த நோய்க்காக நான் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன், இது சரியா ஆக மாட்டேங்குதுன்னா இந்த வாட்டி 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுடைய 6ஆம் இடத்தை பாக்குறதுனால நல்ல மருத்துவர், நல்ல மருத்துவ பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா உங்களுடைய நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரகிள் ஆனது, நோயானது தீரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால இதுக்கு முன்னாடி ஏதாவது இருந்தாலும் சரி, இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்ல கூட இந்த டிராவல் பண்றவங்க, ஐடி பிசினஸ்ல இருக்கவங்கள உட்கார்ந்தே வேலை பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுடைய முதுகு பெயின், அப்புறம் இஎன்டி தொந்தரவு, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்க உடனடியா டாக்டர் பார்த்து சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒண்ணா இருக்கும். கடன் வாங்கிட்டேங்க, நிறைய கடன் வாங்கிட்டேன், இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, நான் கட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய சனி பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், இதெல்லாம் உங்களுடைய பழைய கடன்களை முழுசா நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான எல்லா வழிவகை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. திருமண வாழ்க்கை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கூட்டு பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு பிசினஸ்ல போய் கால் எடுத்து வைக்க வேண்டாம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷப லக்னம் ரெண்டு லக்ன ரெண்டு விஷயத்துக்குமே பொருந்தும். இருந்தாலும் கூட உங்க சொந்த ஜாதகத்துல என்ன பலன் இருக்கு, எந்த கிரகம் எங்க இருக்கு, இந்த டிரான்சிட் உங்க மொத்தமா சப்போர்ட்டிங்கா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க முயற்சி பண்றது. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த திருமணம், சுயதொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அல்லது கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கையான astrologer, நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை பார்த்து கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்ய போறீங்க, அதுல முழுமையா நீங்க பொறுப்பெடுத்துக்க போறீங்க அப்படின்னாலும் கூட கிரக நிலவரங்கள் ஒத்துழைச்சால் மட்டுமே அந்த விஷயமானது, நீங்க தொடங்கக்கூடிய விஷயமானது 100% வெற்றியை தரும். ஏன்னா கிரகங்கள் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. நான் வந்து பூவாக்கு கேட்டுட்டேன், நீங்க வந்து கோவிலுக்கு போயிட்டேன் கேட்டுட்டேன், நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். இங்க கிரகமும் தெய்வமும் வேற வேற கிடையாது, சரிங்களா? ஒரு தெய்வத்துடைய அவயோகங்கள் தான் கிரகங்கள். கிரகத்துக்கு நீங்க செய்யக்கூடிய மதிப்பு, கொடுக்கக்கூடிய அந்த செய்யக்கூடிய பிரார்த்தனை, கொடுக்கக்கூடிய மதிப்பு தெய்வத்தையே போய் சேரும். எல்லாரும் சில பேர் சொல்றாங்க, இந்த நேரா பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள போயிடுவாங்க, வெளியே வரும்போது நவகிரகத்தை கும்பிட மாட்டாங்க. அது ஏன் அப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம், நவகிரகத்தை உருவாக்கியது தெய்வங்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த நவகிரகங்களை உருவாக்கி அதுக்கு ஒரு சட்டத்திட்டத்தை கொடுத்த தெய்வமும் அதுக்குள்ள கட்டுப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு இதை விட ஒரு பெரிய டைம் அப்படிங்கிறது கிடையாது. நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி எதிரிகள் யாராவது உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, பிசினஸ்ல நான் போற இடத்துல எல்லாம் ப்ராப்ளம் தான் வருது அப்படின்னா அவங்களாவே உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிடுவாங்க. இந்த குரு பயிற்சியில, அதாவது ஜென்ம குரு நடந்துட்டு இருந்த காலகட்டத்துல தேவையில்லாத சில விஷயங்கள்ல நீங்க உள்ள நுழைஞ்சு உங்களுடைய கட்டுப்பாட்டை இழக்கிறீங்க, இல்ல ஏதாவது ஒரு தவறுகள் பண்ணியிருந்தீங்க, இல்ல தவறே பண்ணாம ஒரு கெட்ட பேர் வாங்கியிருந்தீங்கன்னா கூட இப்போ 8ஆம் இடத்துல குரு பார்வை அப்புறம் சனியோட பார்வை விலவுறதுனால ஒரு நல்ல விஷயம் உங்க லைஃப்ல ஒரு சேஞ்சஸ் கொண்டு வர்றதுக்கான எல்லா ஏற்பாடையும் அந்த கிரகங்களுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். ஒரு கெட்ட பேர் இருந்ததுன்னா கூட உங்க சைட்ல இருக்கிற நியாயம் புரியும், உங்க மேல இருக்கக்கூடிய அந்த பழி சொற்கள் அப்படிங்கிறது விலகும். அடுத்தது பாத்தீங்கன்னா தொழில் மாற்றத்துக்காகவோ இடமாற்றத்துக்காகவோ வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் அதுவும் நிச்சயமா கிடைக்கும். தூர தேசத்து பிரயாணங்கள் அதிகமா செய்வீங்க. எல்லா துறையில இருக்கவங்களுக்குமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய துறை, எல்லா துறையில இருக்கிறவங்களுக்குமே சூப்பரா இருக்கு. அரசியல் உட்பட சிறப்பாவே இருக்கு. ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களை விட்டு போனவங்க இந்த ஜென்ம குரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களை விட்டுட்டு உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டு வெளியே போனவங்க யாரா இருந்தாலுமே மறுபடியும் உங்களை வந்து சந்திப்பாங்க, பேசுவாங்க. அந்த உறவு நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா உங்களோட இருக்கும். ஒருவேளை இல்ல அந்த உறவு வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிரந்தரமா உங்களை விட்டு விலகி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ வரக்கூடியவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்கள ஏத்துக்கலாமா வேணாமாங்கிறத யோசிச்சு செயல்படுறது ரொம்பவே நல்லது. தந்தை தாயோட உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த வேலை விஷயத்துல இந்த வருஷம் படாத பாடுபட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ல ராகு வர்றதுனால பட்டம், பதவி, புகழ், உயர்வு எல்லாமே கிடைக்கும். சின்ன சின்ன சேலஞ்சஸ சந்திச்சு கிடைக்கும். அந்த சவால்களை சந்திக்காம எதுவுமே கிடைக்காது இல்லையா? ஏன்னா 9 கோள்களுமே பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் செய்வதில்லை. கெட்டதுங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வைக்கிறீங்களா அதுக்கு நீங்க தகுதியானவங்களா அப்படின்னு சோதிக்கக்கூடிய பரீட்சை தான் அந்த சேலஞ்ச் அப்படிங்கிறது.
அந்த விஷயத்த கடந்து ஆனா கட்டாயமா உயர்வை சந்திச்சே தீருவீங்க. ஒரு யூடியூபரா இருக்கீங்க, ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, ஒரு ஷார்ட் பிலிம் எடுக்கிறீங்க, இவங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டைம். பெயர் புகழ் உங்களுக்கு நீங்க ஒரு சாதாரணமா ஒரு யூடியூப் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்கன்னா கூட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அது பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். யூடியூப் சேனல்லாம் புதுசா தொடங்குறவங்களா இருந்தா கூட தாராளமா தொடங்கலாம். தொழில்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கட்டாயமா நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷமானது உங்களுக்கு வழங்க இருக்கு. மந்திர உபாசனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா சித்தியாகும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை 11ஆம் இடத்துல இருந்து குருவோட வீட்டுல இருந்து ராசிக்கு படுது. 2ஆம் இடத்துல குரு இருக்கு. மந்திர உபதேசங்கள் நீங்க சொல்ல சொல்ல சொல்ல, ஏன்னா உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் குரு பகவான் தான். 8 அப்படிங்கறத நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ப்ராப்ளம் அப்படின்னு, ஆனா அதுக்குள்ளதான் மறைபொருள் ரகசியம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. சில ரகசியமான உள்ளுணர்வுகள், ஆள் மனசுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமா ரிஷபராசிக்கு இருக்கு. ஓவரால் இது 99% வந்து சூப்பரான டைம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதுல நீங்க கவனிச்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா கிரகமும் நல்லா தானே இருக்கு, நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லைன்னு மட்டும் தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஒரு சோம்பேறித்தனத்துக்கோ அல்லது ஒரு சிற்றின்பத்துக்கோ ஆசைப்பட்டு நீங்க உள்ள போறீங்க அப்படின்னா கிரகங்கள் தன்னுடைய வேலையை செய்யும். ஒரு நல்ல கர்மா செஞ்சிருக்கும் போது நீங்க உங்களுக்கு நல்லதை தர கிரகம். ஏன்னா இங்க கிரகத்துக்கு வந்து பாரபட்சமே கிடையாதுங்க. நல்லவன் கெட்டவன் எதுவும் கிடையாது. அதோடைய கடமையை அது கட்டாயம் செய்தே தீருங்கிறதுனால சனி பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. அதே சமயம் குரு 2ல இருக்காரு. நெகட்டிவா குறுக்கு வழியில போய் நம்ம சம்பாதிச்சிடலாம், குறுக்கு வழியில போய் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத மட்டும் கைவிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. நீங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்க மேல மேல போய்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எந்த தடையுமே கிடையாது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குடும்பத்திலேயோ நண்பர்கள் கிட்டயோ பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க, சந்தோஷமா பேசுங்க, ஃபேமிலியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் நல்லபடியா கிடைக்கும். டிவோர்ஸ் ஆயிடுச்சு, செகண்ட் மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா செகண்ட் மேரேஜ்க்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட ரிஷபராசி பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுக்காக பாத்தீங்கன்னா படிப்புக்கு உண்டான செலவு, வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடையும். பெண்கள் பிசினஸ் எடுத்து செய்ய போறேன்னு இருந்தீங்கன்னா அதுவும் 100% உங்களுக்கு வெற்றி அடையும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது பெருசா எதுவும் தேவையில்லை. ஏன்னா எல்லா விதத்திலயுமே எல்லா கிரகங்களும் நல்லபடியா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்காக உங்களை உங்களுடைய ஆறா அப்படிங்கிறத வந்து அந்த கோவில் வழிபாடு அப்படிங்கிறது சரி செய்யும். இந்த விஷயத்துக்காக நீங்க உங்களுடைய அருகில இருக்கக்கூடிய ஏதாவது நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபடலாம். அப்படியும் இல்லைன்னா குழந்தைகளுக்கு, ஏழை எளிய குழந்தைகளுக்கோ அல்லது உங்களால பக்கத்துல இருக்க குழந்தைங்களுக்கோ ஒரு நோட் பென்சில் அல்லது உணவுப் பொருட்கள், இனிப்பு உணவுப் பொருட்கள் வழங்குறது மூலியமா ரிஷபராசிக்காரர்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு வருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மறுபடியும் சொல்றேன், இந்த டைம் மறுபடியும் அமையணும்னா இன்னும் 20 வருஷத்துக்கு மேலாகும். இந்த அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகள் ரிஷபராசிக்கு மிக மிக சாதகமா இருக்கிறதுனால உழைப்பு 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 உண்மையா இருந்தீங்கன்னா மட்டுமே போதும். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஃபுல்லாவே சப்போர்ட் பண்ண இருக்கு. லவ் மேரேஜ் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்களுக்கு கூட லவ் மேரேஜ் பாசிபிலிட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஃபேமிலியோட சப்போர்ட்டோட பண்ற அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஹெல்த்ல அப்பா அம்மாவுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டா போதுமானது. இந்த நிகழ்ச்சியை rajanilai tv வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் மேலும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். அழகா ரிஷபராசியோட பலன் சொன்னீங்க. ரொம்ப பெருமையா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நன்றிங்க ஐயா.
ரெண்டு ஒரு கேள்வி கேட்கலான்ட்டு இருக்காங்க, பதில் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாங்க ஐயா.
சரி, இந்த சினிமா சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
ஐயா, சினிமா துறையில இருக்கவங்களுக்கு தான் இந்த வருஷம் பெரிய ஜாக்பாட்டே. ஏன்னா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சனிச்சந்திரன் அந்த புணர்ப்புங்கிறது வேலை செய்ய போகுது. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாங்கன்னா போதும். இது வரைக்கும் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கனாலும் ஓகே, இல்ல புதுசா நான் இப்பதான் வந்து மீடியா ஃபீல்டுக்குள்ள வரப்போறேன், எனக்கு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அருமையா இருக்க போது. இன்னும் சனி பகவான் வந்து நம்ம மீனராசியில பாத்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கே இருக்க போறாரு இல்லையா? அந்த பார்வை இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு சனிச்சந்திரன் அந்த பார்வை இருக்கிறதுனால மிக சிறப்பான அற்புதமான முன்னேற்றம். ரொம்ப நாளா உழைச்சிட்டு இருக்கேன், இதுக்காக இந்த சான்ஸ் கிடைக்கணும்னு உழைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயமா நல்ல வாய்ப்பாவே தேடி வரப்போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. இது மட்டும் இல்ல, யூடியூப் சேனல் ஆகட்டும் அல்ல மற்ற சினிமா துறையை சார்ந்த எந்த ஒரு இடத்துல இருக்கிறவங்களாகட்டும் அவங்க துறையில உழைப்பை மட்டும் செலுத்தினா அடுத்த கட்ட உயர்வுக்கு அவங்க போவாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தொழில் அதிபர்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது சிறு குறு தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருக்காங்க சமீப காலகட்டத்துல.
ஆமாங்க ஐயா.
தொழிலதிபர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு?
அவங்க குடிசை தொழில் செய்தாலும் சரி, அல்லது பெரிய நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கோம், ஒரு 10 பேருக்கு வச்சு நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னாலும் சரி, இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ரிஷபராசினாலே வணிகம், அது உங்களுக்கும் தெரியுங்க ஐயா. இந்த வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு 2ஆம் இடத்துக்கு வர்றது, அது 6ஆம் இடத்தை பாக்குது. சோ ஒரு தொழில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இது வரைக்கும் இருந்த தடைகள் விலகி, ஜென்ம குரு விலகிட்டாரு. சோ இந்த தடை இது வரைக்கும் உங்களுக்கு தொழில இருந்த எல்லா ப்ராப்ளமும் விலகி, சனி பகவானும் 11 லாபஸ்தானத்துக்கு, ஏன்னா 9 10 கூடையவர் 11க்கு வராரு அப்படிங்கிறதுனால தொழில்ல இருந்த தடைகள் நிச்சயமா நீங்கும். மிகப்பெரிய முன்னேற்றத்தை அவங்க சந்திப்பாங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும், ஒரு உணவுத்துறை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கேன் அப்படின்னாலும் சரி, தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறவங்களுக்கோ, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி புதுசா வந்து பாத்தீங்கன்னா இந்த பியூட்டிஷியன் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அது பெரிய அளவுக்கு பொட்டிக் வைக்கிற அளவுக்கு போறவங்க, சின்ன சின்ன தையலகம் வச்சிருக்கவங்க, குடிசை தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமானது ரொம்ப சிறப்பா இருக்க போது. இவங்களுடைய அந்த வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது மத்தவங்களை பெரிய அளவுல நம்பக்கூடாது. அடுத்தவங்களை நம்பாம இவங்களே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிசினஸ்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணி பண்ணும்போது, முழுசா இவங்களே எடுத்து அதை பண்ணும்போது கட்டாயமா அவங்க வெற்றி அடைவாங்க ஐயா.
சரி, ஃபைனான்ஸ் தான் பண்ணாங்க. இப்போ ஃபைனான்ஸ் இப்போ சமீப காலத்தில் ரிஷபராசிக்காரர் நிறைய பேர் ஃபைனான்ஸ் பண்றாங்க. இந்த வருஷம் விஸ்வாச வருஷம் ஃபைனான்ஸ் பண்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ஃபைனான்ஸ் பண்றவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம், 2ஆம் இடத்துல குரு இருக்காரு. கண்டிப்பா தன வரவை கொடுக்கதான் போறாரு, அதுல மாற்றம் கிடையாது. ஆனாலும் அதுல இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும் ஐயா.
அழகு அழகு.
நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் எனக்கு வந்தது, புணர்வு யோகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமாங்க ஐயா.
அந்த புணர்வு யோகங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யாராருக்கு வந்து சனி மூன்றாம் பார்வையை பார்க்குதோ, இப்ப சனி வந்து ரிஷபராசி பார்க்குது, அப்ப யாராருக்கும் ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து இருக்குது.
ம். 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 ஆமாங்க.
ராகவேந்தர் இருந்து பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து இந்த சனி வந்து யாரை ராசி பார்க்குதோ புணர்வு யோகங்கிற தாண்டி அவங்க ஆன்மீகவாதியா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
குடும்பத்தில் ஈடுபாடுத்தால் வந்து ஆன்மீக, அது இந்த டயத்துல வந்து இந்த சித்திர வருஷத்துல இப்ப பிறக்கிறவங்களுக்கு போறாமே ஆன்மீக நாட்டத்துல நிறைய போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்கு.
நிறைய போவாங்க
உங்களுடைய கருத்து என்ன ஜோதிடரே?
ஐயா. என்னுடைய குருவே நீங்க தான், நீங்க சொல்லி தந்ததுதான் இது. வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே பாத்தீங்கன்னா ஆன்மீக யோகம் அதிகமா இருக்குங்க ஐயா. அதனாலதான் நான் அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்துக்கு கவனம் செலுத்துங்க, குடும்பத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். உண்மையாவே இந்த நேரத்துல ஆன்மீகம் சார்ந்து அவங்க பயணிக்கிறதுக்கான எல்லா அமைப்பும் இருக்கு. அப்படி ஆன்மீகம் சார்ந்து போகக்கூடிய அந்த உபாசனை தெய்வங்களை தேடி போறது, ஆன்மீக நாட்டத்துல அந்த யோகா மாதிரியான வாசி யோகம் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரப்போகுதுங்க ஐயா.
அருமை அருமை. சிறந்த நல்ல முறையில் வந்து ரிஷபராசி பலன் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி.